மீன்பிடி தடைகாலம் முடிஞ்ச மொத ஞாயிற்றுக்கிழமை நம்ம எப்பயும் போகிற அன்னங்கோயில் மீன்பிடி துறைமுகத்துக்கு தான் வந்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷான மீன் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. இந்த மீன்பிடி தடைகாலம் போட்டதுனால நமக்கு சரியான மீன் வரத்தும் கிடைக்கல. வர மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் பழைய மீனாக இருந்தது. அதை நமக்கு சாப்பிடவும் பிடிக்கல, சாப்பிட்டா உடம்புக்கும் ஒத்துக்கல. ஏன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக மீன் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகியாச்சு. அதனால இந்த மீன்பிடி தடைகாலம் முடிஞ்ச உடனே முதல்ல போய் மீனை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் எப்பயும் போகிற அன்னங்கோயிலுக்கு போயிட்டோம். செம்ம கூட்டங்க. நம்மள மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்க போல. நல்ல கூட்டம். மீனும் நிறைய வெரைட்டிஸ் வந்திருந்தது. சென்னாவரை, வஞ்சரம்லாம் எக்கச்சக்கமாக வச்சிருந்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வஞ்சரம் நாங்கள் வாங்கலை. ஏன்னா எங்களுக்கு அது எங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு வஞ்சரம் பிடிக்காது. எனக்குமே அந்த அளவுக்கு பிடிக்கல. மற்றபடி நிறைய மீன் இருந்தது. காணாங்கத்தை, சென்னாவரை, கிழங்கா, அப்புறம் வந்து மத்தி மீன், கனவாலாம் நிறைய வச்சுருந்தாங்க. கூடவே நண்டு வச்சுருந்தாங்க. நம்ம ரெகுலராக ஒரு அக்காட்ட வாங்குவோம். அந்த அக்கா கிட்ட என்னென்ன மீன் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அக்கா கிட்ட வஞ்சர மீனும் பாறை மீன்ல கொஞ்சம் வெரைட்டிஸும் கூடவே வந்து கனவாவும் எறாவும் நிறைய வச்சிருந்தாங்க. நண்டு வச்சிருந்தாங்க. நாங்க வந்து கனவாவும் எறாவும் அவங்க கிட்ட வாங்கிட்டோம். மீன் வந்து பெரிய மீனா வாங்க வேணாம், பெரிய மீனா வாங்கினா எங்களுக்கு ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன மீனா ஒரு 3 வெரைட்டிஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேற பக்கம் போயிட்டோம். நிறைய பார்த்தீங்கன்னா மடவை, கூடவே வந்து வஞ்சர மீன் தான். ஆனால் எக்கச்சக்கமாக வந்துருந்தது. ஏன்னு தெரியல. கூட சென்னாவரை, அப்புறம் வந்து எங்களுக்கு தேவையான மீன் வாங்கிட்டோம். கனவாவை சுத்தம் பண்றதுக்கு அங்கேயே கொடுத்துட்டோம். அவங்களே நீட்டாக நமக்கு சுத்தம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது மட்டும் இல்லை, வேற என்ன சொல்லணும் அப்படின்னா மீனோட விலை. மீன்பிடி தடைகாலம் முடிஞ்சு மொத நாள் அப்படின்றதுனால, அதை மொத சண்டே அப்படின்றதுனால விலை வந்து ஜாஸ்தியாக தான் இருந்தது. விலை வந்து யாருமே குறைச்சிக்கவும் இல்லை. நமக்கு தெரிஞ்ச அக்கான்றனால அவங்க கனவாவும் எறாவும் கொஞ்சம் விலையெல்லாம் குறைச்சி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரும் மீன் சாப்பிட்றாங்க அப்படின்றனால அவங்களும் வந்து கொஞ்சம் லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் விலை குறைக்கவே இல்லை. ஒரு பக்கம் நிறைய பேர் வந்து மீனெல்லாம் அப்படியே ஒரு கூறு மாதிரி வச்சு ஏலம் விட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இந்த அன்னங்கோயில் மீன்பிடி துறைமுகத்தை பற்றி நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த மீன்பிடி தடைகாலம் முடிஞ்சு வர மொத மீன் அப்படின்றதுனால கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக தான் இருந்தது. நீங்கள் உங்கள் பக்கம் இதே மாதிரி வந்து மொத மீனை வந்து விலை அதிகமாக இருக்குது அப்படின்னாவோ இல்லை நீங்கள் போய் வாங்கினீங்க அப்படின்னாவோ மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.